ஆன்மீக அன்பர்களுக்கு பக்திலயத்தின் பணிவான வணக்கம்.
பிருங்கி முனிவர் வண்டு வடிவெடுத்து சிவபெருமானை வழிபட்டதால் சிவலிங்கத்தில் வண்டு துளைத்த அடையாளம் ஏற்பட்டது. இந்த அரிய வடிவினை நாம் திருநல்லூரில் காணலாம். இங்கு இறைவன் பஞ்சவர்ணேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் அருள் பாலிக்கிறார். நீடூரில் ஒரு நண்டு சிவபெருமானை வணங்கியதால் சிவலிங்கத்தின் உச்சியில் நண்டு வளை உள்ளது. இங்கு சுவாமி அருட்சோமநாதராக அருள் பாலிக்கிறார். ரத்தினம் வேண்டிய ஒரு அரசனை இறைவன் சோதித்த போது அவனுடைய வாளால் வெட்டப்பட்ட லிங்க திருமேனியை ரத்தினகிரியில் காணலாம். இங்கு சிவபெருமான் ரத்தினகிரீஸ்வரர் என்ற பெயருடன் காட்சி தருகிறார். தலைச்சங்காட்டில் திருமால் சிவபெருமானை வழிபட்டு பாஞ்சஜன்ய சங்கை பெற்றதால் அங்கு சங்கு வடிவில் மூலவராக காட்சியளிக்கிறார் ஈசன். இறைவனுடைய பெயர் சங்காரண்யேஸ்வரர். கேரள மாநிலம் திருச்சூர் வடக்குநாதர் சுவாமி கோயிலில் சிவன் நெய் மலையாக காட்சி தருகிறார். ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த லிங்கம் இது. அமர்நாத்தில் உள்ள பனிலிங்கம் சந்திரனைப் போலவே 15 நாளில் வளர்ந்து பௌர்ணமியில் முழு லிங்கமாகவும் அடுத்த 15 நாளில் தேய்ந்து அமாவாசையில் மறைவதும் சிறப்பம்சம். கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலில் சிவலிங்கம் வலதுபுறம் சாய்ந்திருப்பதை காணலாம். அர்ஜுனனின் அம்புபட்ட லிங்கத்தை திருவிஜயமங்கையில் தரிசிக்கலாம். இங்கு இறைவன் விஜயநாதேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் அருள் பாலிக்கிறார். காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் ஆலயத்தில் சிவன் 8 கைகளுடன் சிற்பமாக காட்சியளிக்கிறார். செம்பனார் கோயிலில் உள்ள சிவபெருமான் சொர்ணபுரீஸ்வரர் என்ற பெயருடன் 32 இதழ்களை உடைய தாமரை வடிவ ஆவுடையாரில் சுயம்பு லிங்கமாக எழுந்தருளியிருக்கிறார். பொதுவாக பெருமாள் கோயிலில்தான் சடாரி வைப்பார்கள். ஆனால் 3 சிவன் கோயில்களில் மட்டும் சடாரி வைக்கப்படுகிறது. அவை காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் கோயில், காளஹஸ்தி கோயில் மற்றும் சுருட்டப்பள்ளி சிவன் கோயில் ஆகும். திருவக்கரை வக்கிரகாளியம்மன் கோயிலில் உள்ள சிவபெருமானது பெயர் சந்திரமௌலீஸ்வரர். அவர் 3 முகலிங்கமாக தரிசனம் அளிக்கிறார். அதில் கிழக்கு முகம் தத்புருஷ லிங்கம் என்றும், வடக்கு முகம் வாமதேவ முகமாகவும், தெற்கு முகம் அகோர மூர்த்தியாகவும் வணங்கப்படுகின்றனர். ஆலகால நஞ்சை உண்ட சிவபெருமான் அம்பிகையின் மடியில் சயனித்திருக்கும் அரிய காட்சியை காசியிலுள்ள அனுமன் காட்டில் காமகோடீஸ்வரர் கோயிலில் காணலாம். ஆந்திர மாநிலம் சுருட்டப்பள்ளியிலும் பள்ளிக்கொண்டீஸ்வரர் தரிசனம் கிடைக்கிறது. பெங்களூருக்கு அருகே சிவகங்கா என்ற இடத்தில் சிவலிங்கத்தின் மேல் நெய்யை வைத்தால் வெண்ணெய்யாக மாறுகிறது.
இந்த வெண்ணெயை வீட்டிற்கு எடுத்து வந்தால் எத்தனை நாள் ஆனாலும் வெண்ணெய் உருகுவதில்லை. தாராசுரத்தில் உள்ள ஐராவதேஸ்வரர் கோயிலில் ராஜகம்பீர மண்டபத்தில் 3 தலையுடன் கூடிய அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறார். 5 முகம் கொண்ட சிவபெருமான் 7 தலங்களில் அருள் புரிகிறார். 1 காசி, 2 நேபாளம், 3 காளஹஸ்தி, 4 திருவானைக்காவல், 5 சித்தேஸ்வர் மகாதேவ், 6 ராசிபுரம், 7 காஞ்சி கைலாசநாதர் கோயில். தஞ்சை மாவட்டம் குடவாசல் அருகே உள்ளது நாலூர் திருமயானம். இங்கு உள்ள சுயம்புலிங்கத்தின் மேற்பகுதி பலாப்பழம் போன்று முள்ளு முள்ளாக உள்ளது. சுவாமியின் பெயர் பிலாசவனேஸ்வரர். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு தெற்கே சிறிது தூரத்தில் ஜுவரஹரேஸ்வரர் என்ற பெயருடன் ஈசன் எழுந்தருளியுள்ளார். வேலூர் கோட்டை கோயிலிலும் 3 கால்களுடன் ஜுவரஹரேஸ்வரர் காட்சியளிக்கிறார். மயிலாடுதுறை அருகே திருவிற்குடியில் உற்சவ மூர்த்தியான சிவபெருமான் தன் திருக்கரத்தில் சக்கரம் ஏந்தி நிற்கும் காட்சியை காணலாம். வலது மேல் கரத்தில் மழுவும் இடது மேல் கரத்தில் மானும் வைத்திருக்கின்றார். இங்கு சிவனுக்கு துளசியால் அர்ச்சனை செய்கின்றனர். இப்படிப்பட்ட அரிய ஆலயங்களின் ஆச்சரியமூட்டும் பல தகவல்களை அறிய BHAKTHILAYAM சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள்.